இன்னைக்கு இருக்கிற நிலைமையில திமுக வந்து கூட்டணி கட்சிகளை விட்டுட்டு தனியா நிற்கும் அப்படின்னு சொன்னா அது வந்து அதனுடைய தற்கொலைக்கு ஒப்பாகும். ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி இல்லாமல் திமுக நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிற சூழல்ல இல்லை. இவங்கெல்லாம் வந்து ஒரு 5 பேர் 7 பேரை வச்சுக்கிட்டு ஒரு ஆள் கிட்ட சண்டைக்கு போயிட்டு நீ தோத்துட்ட தோத்துட்டன்றது அது வந்து சரியல்ல, சரியான வாதம் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி பலமான கூட்டணி வாக்குகளை வச்சுட்டு இருக்கிற கட்சிகளை வச்சுக்கிட்டு தனிமைப்படுத்தப்பட்ட பழனிசாமி நாங்க தோக்கடிச்சிட்டோம், இது எங்கள் வெற்றின்றதெல்லாம் சும்மா வெளியே பேசிக்கலாம். நான் சொல்றேன், ஆன்டி இன்கம்பன்சியே மிக அதிகமாக இருக்கிறது திமுகவுக்கு எதிராக. அதனால வந்து கூட்டணி இல்லாமல்லாம் கனவு கூட காண மாட்டாங்க. ஸ்டாலின் மனசுல ஏதாவது ஏன் இது நல்லா இருக்கு இந்த ஐடியா அப்படின்னு சொல்லி அப்படி ஏதாவது கிளப்பி விடுறதுக்காக பண்றாங்களான்னு தெரியல. Reality without alliance parties DMK is nothing. விட்டு வெளியே போறது கூட கட்சிகள் தயாரா இருக்கு. இப்ப சிபிஎம் அதுல வந்து நம்பர் 1ல இருக்குன்னு நான் நினைக்கிறேன். காங்கிரஸ்லயும் இப்ப அதிகார பகிர்வுன்னு விஜய் போட்ட அந்த மந்திரம் இருக்குது இல்லையா, எவ்வளவு நாளைக்கு எதான் இந்த பல்லக்க தூக்கிட்டு இருக்குது திமுகவுக்கு? நமக்கும் வந்து அதிகாரம் வேணும் இல்லையா, கட்சி வளரணும்னா. அப்ப விஜய் வந்து அதை வந்து ஏற்கனவே எல்லாருக்கும் சொல்லி விட்டாரு. இவரு தனிப்பெரும்பான்மையுடைய அதிமுக வந்து தனி கட்சி ஆட்சி அமைக்கும்ன்றாரு. இதெல்லாம் வந்துங்க it all depends upon the numbers, number game தான். 2026 இப்ப இருக்கிற சூழலை பார்த்தா எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்காது போல தான் தெரியுது இன்னைக்கு இருக்கிற நிலைமை.
ஓகே.
இந்த சிச்சுவேஷன் மே சேஞ்ச்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு மதிவாணன் அவர்கள் அணிஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்,
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சார், இப்போ திருமண விழா, திருச்சியில நடந்த ஒரு திருமண விழாவுல உதயநிதி அவர்கள் பேசின ஒரு விஷயத்துல இருந்து நேர்காணலை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உதயநிதி அவர்கள் பேசின அந்த ஒரு விஷயம், அரசியலில் அப்பா மகன் உறவு மிக மிக முக்கியமானது, அப்பா பேச்சை கேட்காத மகன் என யாரும் சொல்லிவிடக் கூடாது அப்படின்னு சொல்லி உதயநிதி அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இந்த ஸ்பீச் பற்றின உங்களுடைய கருத்து?
அரசியலில் அப்பா மகன் உறவு என்பது ஜனநாயகத்துக்கு விரோதமானது.
புரியுதுங்களா?
ஓகே.
குடும்ப அரசியலில் அப்பா மகன் உறவு என்பது வந்து அதை ஒத்துக்கலாம். குடும்ப அரசியல் நடத்துற கட்சிகள் அப்பா மகன் உறவு நல்லா தான் இருக்கணும். ஆனா அரசியல்ல, பொது அரசியல்ல வந்து அப்பா மகன்லாம் பார்க்க கூடாதுங்க. கொள்கை கோட்பாடு தான், லட்சியம் தான் பார்க்கணும். அதுதான் ஜனநாயகம். அதனால இது வந்து உதயநிதிக்கு வந்து ஏன் தோணுதுன்னா, அவர் அதே மாதிரி குடும்ப கட்சி ஒன்றுல இருக்கிற அப்பா மகன் சண்டையை எடுத்து அவர் பேசுறாரு, கிண்டல் பண்றாருன்னு நினைக்கிறார். பட் அப்பா மகன் இருந்துட்டாலே பிரச்சனை வராம இருந்தது இல்லை. கலைஞருக்கும் ஸ்டாலினுக்கும் பொது வெளியில பகிரங்கமா தெரியாம எவ்வளவு மோதல்கள் இருந்திருக்கு, எவ்வளவு சண்டை போட்டு அந்த துணை முதலமைச்சரை ஸ்டாலின் வாங்கினாரு அப்படின்றதெல்லாம் பலருக்கும் தெரியும். அதாவது வெளியே பகிரங்கமா வரல. அதே போல இன்னைக்கு உதவி துணை முதலமைச்சரா இருக்கிற இது உதயநிதி எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பதவியை வாங்கியிருக்காரு, சண்டை போட்டு. இப்ப கூட மதுரை பொதுக்குழுல அவருக்கு வந்து கட்சியில உதவி துணை பொதுச் செயலாளர் வேணும்னு சண்டை போட்டு அதை அவர் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதால ஒரு 4-5 நாள் லீவ் போட்டு காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு குறிஞ்சியை விட்டு வெளியே வராம, இதெல்லாம் வந்துங்க பேசுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா அப்பா பிள்ளை அப்படின்னா சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் வருவது வந்து இயற்கை தான். ஆனா அரசியல்ல குடும்பத்தை கொண்டு வந்து நுழைக்க கூடாதுன்றதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஓகே. இப்போ இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சமீப காலமா வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்ப திமுக 2026 சட்டமன்ற தேர்தல்ல கூட்டணி கட்சிகள் அதிக தொகுதிகள் கேட்கறதுனால பல கூட்டணி கட்சிகளை விலக்கி வச்சுட்டு தனித்தே தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கதா வந்து கேள்விப்பட முடியுது. அதற்கு பாசிபிள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் கூட பார்த்தேன் தினமலர் பத்திரிகையில ஞாயிற்றுக்கிழமை அதுல ஒரு ஹெட்லைன் நியூஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. பட் அது வந்து ஊகம், அதாவது ஒரு ஸ்பெகுலேட்டிவ் நியூஸ் தாங்க. கன்ஃபார்மா நியூஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா என்னுடைய அனுபவத்துல நான் என்ன சொல்றேன்னா, திமுக வந்து தனியா வந்து நின்று ஜெயிச்சதும் இல்லை, கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சிருக்கு. 1967ல இருந்து அது ஆட்சிக்கு வந்தது முதல் தடவையா 67. அப்பவே வந்து முரண்பாடான ராஜாஜி மற்றவங்களெல்லாம் கூட்டணியில வச்சுக்கிட்டு தான் வந்து அண்ணாதுரை வந்து காங்கிரஸை வீழ்த்தினார். அதுக்கப்புறம் அண்ணா மறைவுக்கு அப்புறம் 71, 71லும் கூட்டணி வச்சுதான் திரும்பவும் கருணாநிதி ஜெயிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா 77ல கூட்டணி வச்சாங்க திமுக, ஆனா தோத்து போயிட்டாங்க. அப்போ நீங்க 67ல இருந்து பார்க்கணும். 67ல இருந்து இன்றைய வரையில திமுக எந்த தேர்தலையும் கூட்டணி இல்லாமல் போட்டி போட்டதும் இல்லை, கூட்டணி இல்லாம ஜெயிச்சதும் இல்லை. கூட்டணி வச்சதாலேயே அவங்க எல்லா தேர்தலும் ஜெயிச்சாங்கன்னு இதுக்கு அர்த்தம் இல்லை. அவங்க வந்து 5 வருஷத்துக்கு மேல இதுவரையில் தமிழ்நாட்டை தொடர்ச்சியா ஆண்டதில்லை. 1971 தேர்தலுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் வந்து அவங்க every 5 years they will be rejected by the people. இது மாமூலா நடந்துட்டு இருக்கிறது. 2026லயும் இதுதான் நடக்க போகுது, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கிற நிலைமையில திமுக வந்து கூட்டணி கட்சிகளை விட்டுட்டு தனியா நிற்கும் அப்படின்னு சொன்னா அது வந்து அதனுடைய தற்கொலைக்கு ஒப்பாகும். ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி இல்லாமல் திமுக நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிற சூழல்ல இல்லை. ஏன் சொல்லுங்க?
ஏன் சார்?
நாடாளுமன்ற தேர்தலில் உங்க பிரதமர் வேட்பாளர் யாருன்றதை நீங்க சொல்லணும் இல்லையா? எடப்பாடி கடந்த நாடாளுமன்ற தேர்தலை தனித்து போட்டிட்டு பெரும் சரிவை சந்தித்தது காரணம், சில இடங்கள்ல 3வது இடத்துக்கெல்லாம் போனது காரணம் வேற ஒண்ணும் இல்லை, He has no prime minister candidate. ஏன்னா ஒரு பக்கம் பாஜக மோடியை சொல்லிட்டு இருந்தது, இன்னொரு பக்கம் திமுக ராகுல் காந்தியை சொல்லிட்டு இருந்தாங்க. நடுவுல எடப்பாடி என்ன சொல்லுவாரு? ஆகவேதான் பெரும் சரிவை பல தொகுதிகள்ல 3வது இடத்துக்கு அதிமுக போனதுக்கு மெயின் காரணமே அவங்க கிட்ட there is no PM candidate. அதனால அது வந்து திமுக தான் அந்த சூழல் நடக்கும். எப்போனா காங்கிரஸ் அல்லது bjp அவங்க கூட வச்சுக்கலாம்னா நாடாளுமன்ற தேர்தல்ல, சட்டமன்ற தேர்தல் சொல்ல, சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா கடந்த தேர்தலில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, 4% தான் வித்தியாசங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சீமான்கிட்டே 8% வாக்குகள் இருப்பதாகத்தான் கடந்த தேர்தல் கணக்கு சொல்லுது. பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப இருக்கிற நிலைமையில இல்ல, ஒன்னா இருந்ததுன்னா ஒரு 5% இருக்கும். அப்போ ஒரு 7-8 கட்சிகள் வந்து இன்னைக்கு யார் வெற்றி பெற வேண்டும், யார் தோல்வி அடைய வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கின்றன திமுக அதிமுக இருவருக்கு இடையில. அதனாலதான் பாத்தீங்கன்னா 10 தேர்தல் பழனிசாமி, 10 தோல்வி பழனிசாமி அப்படின்றாங்கள, இவங்கெல்லாம் வந்து ஒரு 5 பேர் 7 பேரை வச்சுக்கிட்டு ஒரு ஆள் கிட்ட சண்டைக்கு போயிட்டு நீ தோத்துட்ட தோத்துட்டன்றது அது வந்து சரியல்ல, சரியான வாதம் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி பலமான கூட்டணி வாக்குகளை வச்சுட்டு இருக்கிற கட்சிகளை வச்சுக்கிட்டு தனிமைப்படுத்தப்பட்ட பழனிசாமியை நாங்க தோக்கடிச்சிட்டோம், இது எங்கள் வெற்றின்றதெல்லாம் சும்மா வெளியே பேசிக்கலாம். உண்மை அறிந்தவர்களுக்கு, விவரம் புரிந்தவர்களுக்கு திமுகவின் வெற்றி என்பது அது கூட்டணி கட்சிகள் இல்லாமல் சாத்தியமே கிடையாது, எப்பவுமே கிடையாது. அதனால இந்த தேர்தல்லையும் ரொம்ப ஹார்ட் பார்கெனிங் பண்ணுவாங்க கூட்டணி கட்சிகளுக்கு. இது தெரியாம இல்லை, they know their weight. அதனால கூட்டணி கட்சிகள் இந்த 2026ல இப்ப திமுக வந்து ரொம்ப ஒரு வல்னரபிள் சுச்சுவேஷன்ல இருக்குது, தர்ம சங்கடமான நிலைமை. இந்த முறை அவங்களுக்கு டூ ஆர் டை. அதனாலதான் பாத்தீங்கல்ல, 10 மாசத்துக்கு முன்னாலே தேர்தல் பிரச்சாரம், வீடு வீடா போறாங்க, தெரு தெருவா போறாரு எடப்பாடி, ஸ்டாலின் வீடு வீடா போய்.
ஏன் சார் டூ ஆர் டை அப்படின்னு சொல்றீங்க? ஏன் டூ ஆர் டைன்னு சொல்றீங்க?
ஏன்னா ஆட்சி போயிடுங்க. ஆட்சி போச்சுன்னா இந்த கட்சி என்ன ஆகும்?
இல்ல இப்போ எடப்பாடிக்கு ஒரு சங்கடம் இருக்குல்ல. ஏன்னா இந்த தடவை அவர் ப்ரூஃப் பண்ணி ஆகணும். ஏன்னா ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல்.
ஏங்க, எடப்பாடி ப்ரூவ் பண்ணலன்னா அவர் வந்து he will be out of leadership. இன்னொருத்தர் யாரோ ஒரு ஆள் வந்து பதவி ஏற்றுக்குவாரு, அதிமுக கட்சி வழி நடத்துவாரு. ஆனா திமுகல கருணாநிதி குடும்பம் காலி ஆயிடும்ல. இந்த குடும்ப அரசியலால் நொந்து போயிருக்கிறாங்க எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா திமுகல. இப்ப உதயநிதிய இப்ப விஜய் அரசியல் வந்ததால நடந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் எதுன்னா, அவங்க நினைச்சாங்க 2026 தேர்தலுக்கே இவரை உதயநிதியை தான் திமுகவின் முகமாக ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு தான் பிளான் பண்ணி அவரை எம்எல்ஏ ஆக்குனாங்க, துணை முதல்வர் ஆக்குனாங்க, மந்திரி ஆக்குனாங்க, இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க. எதுவரையில் இந்த திட்டத்தை அவங்க பண்ணாங்கன்னு சொன்னா, விஜய் போன வருஷம் கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி களத்துக்கு வந்த வரைக்கும் அதை தான் பண்ணாங்க. ஆனா எப்ப விஜய் வந்து சட்டமன்ற தேர்தல் என் இலக்கு 2026ல நான் ஆட்சியை பிடிப்பேன், முதலமைச்சர் ஆவேன்ற மாதிரி வந்தாரோ, உடனே உதயநிதியை தூக்கி திமுக பரன்ல போட்டாங்க. அப்ப நீ வேணா, 75 வருஷ கட்சி அனுபவம் உள்ள ஸ்டாலினை வச்சாதான் வேலையாவது நடக்கும். அதாவது அதுக்காக ஸ்டாலினை முன்னிறுத்தினா ஜெயிச்சிருவாங்கன்னா சொல்ல முடியாது. இதே ஸ்டாலின் எத்தனை முறை தோத்து இருக்கிறார், அவர் சொந்த தொகுதியிலே தோத்து இருக்கிறாரு, புரியுதுங்களா? கே ஏ கிருஷ்ணசாமி கிட்ட, அதிமுக கிட்ட 1000 விளக்கு தொகுதியிலேயே தோல்வி அடைஞ்சிட்டு தான் அப்புறம் குளத்தூருக்கு ஓடினாரு. அதனால வந்து யாரும் வெல்ல முடியாதவர்கள், தோற்கடிக்க முடியாத கட்சி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. It depends, all depends upon the permutation combination. அன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல், மக்களுடைய அந்த உணர்வு, எதிர்ப்போ ஆதரவோ, இதுதான் முடிவு பண்ணுது. நீங்க 15 கட்சி வச்சிருந்தப்பவும் கருணாநிதி தோத்து இருக்கிறாருங்க.
அதுக்கு அர்த்தம் வந்து கூட்டணி வந்து ஆட்டோமேட்டிக்கா கேரண்டிலாம் கிடையாது. கூட்டணி வச்சும் தோத்திருக்கிறாரு, கூட்டணி வைக்காம ஜெயிச்சதே இல்லை. இதுதான் திமுகவை பொறுத்தவரையில என்னுடைய வரையறப்பு. ஏன்னா இன்னைக்கு திமுக வந்து ஒரு பெரிய ஆகப்பெரும் மெஜாரிட்டி எல்லாம் ஜெயிக்கிறது இல்லை. போன சட்டமன்ற தேர்தல் கணக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கனாலே, அதாவது 10,000 வாக்குகளுக்கு கீழே ஒரு 40 தொகுதிகள்ல ஜெயிச்சிருக்காங்க அவங்க. அதுல ஒரு 5000 மாறிச்சுன்னா கரணம் தப்பினால் மரணம் தான், புரியுதுங்களா? அதனால வந்துங்க DMK is not in a comfortable position even in 2021. ஏன்னா ஈவன் ஏன் சொல்றேன்னா, 10 வருஷம் அண்ணா திமுக ஆட்சி, ஆன்டி என்கம்பன்சி எவ்வளவு இருந்திருக்கணும். அதுவும் ஜெயலலிதா இல்லை, ஒரு பெரிய ஆளுமை. எடப்பாடி புதுசா வந்து அதுலயே 4 கோஷ்டியா அடிச்சுன்னு பிரிச்சுன்னு இருக்காங்க. இந்த பக்கம் டிடிவி, இந்த பக்கம் ஓபிஎஸ், இப்படி சசிகலான்னு. இவ்வளவு தர்ம சங்கடமான நிலைமையில 10 வருஷம் தொடர்ந்த ஆட்சி, புகார், ஊழல் புகார், அந்த புகார்னு பண்ணியும் வெறும் 4% தான் ஸ்கிரேப் த்ரூ ஆனாரு திமுக ஸ்டாலின். அதனால இந்த முறை வந்து நான் தான் சொல்றேன், ஆன்டி இன்கம்பன்சியே மிக அதிகமாக இருக்கிறது திமுகவுக்கு எதிராக. அதனால வந்து கூட்டணி இல்லாமல்லாம் கனவு கூட காண மாட்டாங்க. அது பொய் செய்தி தான். அது வந்து தினமலர் வந்து ஒருவேளை ஏதாவது விளையாடுற மாதிரி ஸ்டாலின் மனசுல ஏதாவது ஏன் இது நல்லா இருக்கு இந்த ஐடியா அப்படின்னு சொல்லி அப்படி ஏதாவது கிளப்பி விடுறதுக்காக பண்றாங்களான்னு தெரியல. Reality without alliance parties DMK is nothing. அது ஒரு 30 ஓட்டு வாங்கலாம், 25% ஓட்டு வாங்கலாம், 25% வாங்கலாம். அதாவது யானை படுத்தாலும் குதிரை மட்டம்னு தோத்தாலும் அவங்களுக்கு ஒரு ஓட் பேஸ் இருக்கு. ஆனா அதை 25 வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியாது, ஆட்சியை தக்க வைக்க முடியாது. அப்ப அங்கதான் கூட்டணி கட்சிகளினுடைய பலம், ஆதரவு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. அதனால இந்த முறை வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, கூட்டணி கட்சிகள் வந்து அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸை வந்துட்டு உணர்ந்திருக்காங்க. அதனால நிச்சயமா அதான் இப்ப சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களே, காங்கிரஸ் 50 சீட் வேணான்றாங்க. விடுதலை சிறுத்தை துணை பொதுச் செயலர் வன்னி அரசு சொன்னார், அவர் 2 நாளைக்கு முன்னால பார்த்தேன் அவர் காணொலியில. அதாவது மக்கள்லாம் அவங்க அவங்க கட்சிக்காரங்களாம் 50 சீட்டு வேணும்ன்றாங்களாம், ஆச்சுங்களா. அப்புறம் வந்து இடதுசாரி கட்சி ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க.
மதிமுக 18 சீட்டு.
பே சண்முகம் இருக்கார் இல்லையா, சிபிஎம் மாநில செயலாளர், அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, நாங்க கடந்த காலங்கள்ல திமுக கூட்டணியிலையும் அதிமுக கூட்டணியிலையும் 20 தொகுதிகளுக்கு மேல நாங்க கண்டெஸ்ட் பண்ணியிருக்கோம். எங்களை போன முறை வேணும்னு பாஜக அது இதுன்னு சொல்லி நிர்பந்தம் பண்ணி வேறு வழி இல்லைன்னு 6 சீட்டை ஏத்துக்க வச்சாங்க. இந்த முறை நாங்கள் அதை ஒத்துக்கொள்ளவே மாட்டோம்ட்டாரு. சோ எல்லா கட்சிகளும் தங்களுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்திருப்பதால் நிச்சயமாக they will demand. Maybe even மதிமுக கூட 12 தொகுதி வேணும்னு பேசிருக்கிறாங்க.
வெளியே வந்து அவங்க சொல்லனா கூட இன்னைக்கு வந்து 12 தொகுதி வேணும். அப்போ எல்லாத்தையும் கணக்கு பார்த்தீங்கன்னா மேபி எல்லாமே கிடைக்கும்னு நான் சொல்ல. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்னைக்கு வந்து 50க்கு எய்ம் பண்ணி 25 கேட்டு 15க்கு செட்டில் பண்ணாலும் ஆகலாம். ஆனால் என்ன அடிநாதம்னா, கடந்த தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு திமுக ஒதுக்கியதை இந்த முறை ஒதுக்கினால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால கூட்டணியே கூட விட்டு வெளியே போறது கூட கட்சிகள் தயாரா இருக்கு. இப்ப சிபிஎம் அதுல வந்து நம்பர் 1ல இருக்குன்னு நான் நினைக்கிறேன். காங்கிரஸ்லயும் இப்ப அதிகார பகிர்வுன்னு விஜய் போட்ட அந்த மந்திரம் இருக்குது இல்லையா, எவ்வளவு நாளைக்கு அதான் இந்த பல்லக்க தூக்கிட்டு இருக்குது திமுகவுக்கு? நமக்கும் வந்து அதிகாரம் வேணும் இல்லையா, கட்சி வளரணும்னா. அப்ப விஜய் வந்து அதை வந்து ஏற்கனவே எல்லாருக்கும் சொல்லி விட்டாரு. அப்ப திமுகவுக்கு அது ஒரு தர்ம சங்கடமா இருக்கு. இப்ப எடப்பாடி வந்து என்னதான் பேசிட்டு இருந்தாலும் தனித்து நாங்கள் ஆட்சி அமைப்போம்னா அமித்ஷா தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காருல்ல, என்டிஏ ஆட்சிக்கு வரும், அதில் பாஜக பங்கேற்கும், அவர் அது பாட்டுன்னு சொல்றாரு. எல்முருகன் என்ன சொல்றாரு, அமித்ஷாவின் வாக்கு தான் எங்களுக்கு வேத வாக்குன்றாரு. இவரை கேட்டா என்ன சொல்றாரு, இவரு தனிப்பெரும்பான்மையுடைய அதிமுக வந்து தனி கட்சி ஆட்சி அமைக்கும்ன்றாரு. இதெல்லாம் வந்துங்க it all depends upon the numbers, number game தான். 2026ல இப்ப இருக்கிற சூழலை பார்த்தா எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்காது போலத்தான் தெரியுது இன்னைக்கு இருக்கிற நிலைமை.
ஓகே.
இந்த சிச்சுவேஷன் மே சேஞ்ச். ஒரு அடுத்த 7-8 மாசத்துல பிரச்சாரம், சுற்றுப்பயணம், இஷ்யூஸ் ஃபோக்கஸ் ஆகிறத வச்சு கடைசி 2 மாசத்துல கூட டர்ன் அவுட் ஆயிடும். அதனால கூட்டணி இல்லாமல் என்பது வந்து திமுக போன்ற கட்சிக்கு, அதுவும் ஆட்சியில இருந்து ஆன்டி இன்கம்பன்சியை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற கட்சிக்கு it is not at all possible, practical. அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir.
Okay, thank you.